அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் ஒன்று பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஏழு. அகத்தியம். அகம் ஈயம், உள்ளே இருக்கும் ஒளி என்று இதற்கு பொருள். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடுவுல அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னிரு என்றானே. கைலாயத்தில், வடக்கே இருக்கக்கூடிய கைலாயத்தில், திருக்கைலாயத்தில் இறைவனும் இரவி இறைவியும் திருமணம் செய்து கொள்கின்றனர். இறைவனுடைய திருமணம் அல்லவா, அதை காண்பதற்காக பேராவலுடன் உலகத்தில் அனைத்து மூலையிலிருந்து அத்தனை பகுதியிலிருந்தும் முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் தேவர்களும் திருக்கைலாயம் வந்து சேர்ந்தனர். அப்படி சேர்ந்த காரணத்தினால் என்ன ஆயிற்று என்று சொன்னால், தெற்கு பகுதியிலிருந்து வந்த காரணத்தினால் வடக்கு பகுதி நிலங்கள் எல்லாம் அதிக பலுவால் வடக்கு நிலங்கள் தாழ்ந்து போய்விட்டன. தெற்கு பல பக்கத்தில் தெற்கு பகுதி உள்ள நிலத்தில் பலு குறைந்து விட்ட காரணத்தினால் அது உயர்ந்து விட்டது. இப்படி உயர்ந்தும் தாழ்ந்தும் இருக்கின்ற காரணத்தினால் உலகத்திற்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று பயந்து தேவர்கள் இறைவனிடம் சென்று, எம்பெருமானே, இப்படி உலகம் சமம் இல்லாமல் போய் கெட்டு நிற்கின்றதே, இதை காப்பாற்றுங்கள் என்று முறையிட்டார்கள். இறைவனும் அவர்கள் முறையீட்டை ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் என்ன செய்கின்றார், அகத்திய மாமுனிவரை அழைக்கின்றார். அவரை அழைத்து, நீர் போய் உயர்ந்து நிற்கும் தெற்கு நிலங்களின் மேல் நின்று இரு என்று கூறினார். அப்படி அவர் சொன்னவுடன் சிவபெருமான் கட்டளை, இறைவன் கட்டளை அல்லவா, எனவே அகத்திய மாமுனிவரும் தென்னாடு சென்று பொதிகை மலையில் நின்று ஏறி நிற்க, இப்போது இந்த பூமி, இந்த உலகம் சமநிலை பெற்றது, தெற்கும் வடக்கும் சமநிலை பெற்றது என்று இந்த பாடலில் கூறுகின்ற அதே நேரத்தில் இதனுடைய உள்ளார்ந்த கருத்து திருமூலர் சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்த உடலும் உயிரும் சேர்ந்து பிறக்கின்றது. அப்படி பிறக்கின்ற போது அது இரண்டும் சமமாக இருக்கின்றது. ஆனால் வளர வளர, வயது ஆக ஆக ஆசை, கோபம், காமம், பொறாமை, இப்படி பல்வேறு விதமான தாமச குணங்கள் எல்லாம் உடலோடு சேர்கின்றது. அப்படி சேர்கின்ற பொழுது உயிர் சமநிலை இல்லாமல் கெட்டு அழிய ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த உயிர் என்ன செய்கின்றது, ஓடி சென்று இறைவனிடம் முறை முறையிடுகிறது. எப்படி அங்கே தேவர்கள் அனைவரும் முறையிட்டார்களோ அதுபோல் இந்த உயிர் ஓடி சென்று இறைவனிடம், ஐயோ நான் அழிந்து விடுவேன் போல் இருக்கிறது, என்னை காப்பாற்றுங்கள் இறைவா இறைவா என்று துடிக்கின்றது.
இந்த உடம்பில் உயிர் தங்குவதற்கும் சாப்பிடுகின்ற உணவு செரிப்பதற்கும் இறைவன் அங்கே சூட்சுமமாக அக்னியை வைத்திருக்கின்றான். சுழி முனையில் மூலாதாரத்தில் அங்கே அக்னியை வைத்த பெருமான் அந்த அக்னி அழியாமல் இருப்பதற்கு ஒரு ஒளியை வைத்திருக்கின்றான். அந்த ஒளி சுழி முனையில் இருக்கின்ற அந்த ஒளிதான் இத இந்த அக்னியை காப்பாற்றுகிறது. அந்த ஒளியின் மூலமாக இந்த அக்னியை வளர்த்து கொண்டே இருக்கின்றான் இறைவன். எனவே இந்த அக்னியை விரைவாக வளர்த்து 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 குண்டலினியில் உள்ள அந்த அக்னியை விரைவாக வளர்த்து தலையின் அந்த உச்சிக்கு கொண்டு வந்து உடம்பை அழியாமல் வைத்திருக்கக்கூடிய கலையை சிவபெருமான் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே இது உள்ளார்ந்த கருத்து. திருச்சிற்றம்பலம்.